Modi not a prime minister, picnic minister, கட்டாயம் இந்தியை வெட்டி புதைப்போம் என்று rajyasabhaவில் vaiko ஆவேசமாக பேசியுள்ளார். பிரதமர் நரேந்திர modi வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட manipur மாநிலத்திற்கு இதுவரை செல்லாதது ஏன் என rajyasabhaவில் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கேள்வி எழுப்பினார். மேலும் hindi திணிப்பை எப்பொழுதும் எதிர்ப்போம், மத்திய பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்ப்போம் என்று vaiko பேசியுள்ளார். சமீபத்தில் rajyasabhaவில் vaiko பேசியதாவது: manipur நிலவரம் பற்றி இங்கே ஆழமான விவாதம் நடைபெற்று வருகிறது. manipur மாநிலத்தில் பலாத்காரம், படுகொலைகள் என அனைத்து கொடுமைகளும் அரங்கேறுகின்றன. மேலும் எங்களுக்கு உள்ள மில்லியன் டாலர் கேள்வியே பிரதமர் நரேந்திர modiக்கு manipur செல்வதை தவிர வேறு என்ன வேலை இருக்கிறது என்றும், Narendra Modi not prime minister, our picnic minister என்றும், ஒவ்வொரு நாடாக செல்கிற நரேந்திர modiயால் manipur மாநிலத்திற்கு ஏன் செல்ல முடியவில்லை என்ற கேள்வியும், manipur இந்தியாவினுடைய ஒரு அங்கமில்லையா என்று vaiko பேசினார். இதனை சபை குறிப்பில் இருந்து நீக்குவேன் என்றார் rajyasabha துணைத் தலைவர். ஆனால் நான் பேசியதில் எந்த அன்பார்லிமெண்டரி வார்த்தை இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய vaiko, திடீரென எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்றும், எப்பக்கம் புகுந்து வந்துவிடும் hindi எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், மேலும் கன்னங்கிழித்திட நேரும் மற்றும் வந்த கட்டாயம் இந்தியை வெட்டி புதைப்போம் என்று முழங்கினார். இந்த நாடாளுமன்றத்தில் எனக்கு 24 ஆண்டுகால அனுபவம் இருக்கிறது. மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை குப்பைத்தொட்டியில் தான் தூக்கி வீச வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். நான் vaiko, என்னை பேசக்கூடாது என சொல்ல நீங்கள் யார்? நான் அண்ணாவின் இயக்கத்தில் இருந்து வந்தவன். நான் hindi திணிப்பு எதிர்ப்பு இயக்கத்தில் உருவானவன். மேலும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு hindi மொழியை ஏற்காத, புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களின் ஆலோசனை கூட்டத்தில் கூட்டியிருக்கிறது. இவ்வாறு vaiko பேசினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.